வணக்கம் உறவுகளே. நான் ஒட்டு சுட்டான் சந்தியில் இன்றைக்கு வந்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால் சின்ன வரையில் தனியாக வந்து நான் இன்றைக்கு ஒட்டு சுட்டானுக்கு வருகிற அந்த இடத்த இங்கே பாருங்கள். இதில் நான் இப்போ நெடுங்கேணி ரோட்டில் நிற்கிறேன். ஒட்டு சுட்டான் சந்திலேருந்து இப்படி இந்தியாவில் போனால் நெடுங்கேணி ரோட், நெடுங்கேணி போய் இப்படியே பவனியாக போகுது. இந்த வீதியில் தான் ஒட்டு சுட்டான் தான் தோன்ற ஈச்சரர் அமைந்திருக்கிற அமர்ந்திருக்கிறார். சிவன் கோயிலின் இப்போ திருவிழா நடைபெற்று ஒன்று இருக்கு நடக்குது. இன்றைக்கு ஆனி உத்திரம், ஆனி உத்திரம் ஒன்று கொஞ்சம் விசேஷமாக இருக்குது. நான் ஆதிபராசக்தி ஆலயத்துக்கு வருவதுன்னா இப்போ இப்போ இதே இருக்கா பார்த்துட்டு போகமெண்டு வந்திருக்கிறேன். பார்ப்போம் பாருங்க, உள்ளுக்கு போய் பாருங்க, கோபுரத்தின் அளவு பாருங்க இவ்வளோ கம்பீரமாக இருக்கான்னு சொல்லி. இப்போ பாருங்க, பாடல் எல்லாம் போட்டுக்கிறால கொஞ்சம் க கேட்காது. ஒட்டு சுட்டான் தான் தோன்றி ஈச்சரர் ஆலயம். கொடியேற்றம் நடைபெற்று திருவிழா இன்றைக்கு நான் நினைக்கிறேன் ஏழாம் திருவிழாவாக இருக்க வேண்டும். ஆனி உத்திரம் ஏழாம் திருவிழாவுக்கு தான் ஆனி உத்திரம் வாரது. பார்ப்போம், உள்ளுக்கு போய் பார்ப்போம் இப்படி இருக்கண்டு. பூசைகள் பாட்டு போட்டுக்கிறார்கள். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பது தளங்களை கொண்ட கோபுரம், ஒரு மகா கோபுரம் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. சிவபெருமானுக்கு க கனகாலம் ஆலயத்தில் இந்த கோபுரம் இல்லாமல் இருந்து இப்போ கிட்ட தான் காட்டினார்கள். மிகவும் அழகாக இருக்கு பாருங்க சிவன் ஆலயம். இந்த தான் தோன்றி ஈச்சரம்னு சொல்கிற பாட திட்டங்கள்லேயே உருவாக்கப்பட்டு பாடசாலை மாணவர்களுக்கு கற்பிக்கப்படும் ஒரு ஆலயமாக திகழ்கிறது. ஒட்டு சுட்டான் தான் ஈச்சரம்ன்றது இங்கே பாருங்க, சப்பரம் எல்லாம் கச்சாஞ்சாவாரிகளும் இருப்பினோம். இந்த முத்துச்சப்பரம் ஒன்று இப்போ தயார் நிலையில் இருக்குது. பாப்போம் முத்துச்சப்பரத்தை இங்கே பாருங்க, முத்துச்சப்பரம் கட்டி கொண்டு இருக்கிறார்கள். வடிவாக இருக்குது பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கு. அந்த தத்ரூபமான வேலைகள் பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி மிகவும் அழகாக தத்ரூபமாக அமைக்கப்பட்ட ஒரு முத்துச்சப்பரம். இந்த முத்துச்சப்பரம் தான் அலங்கரிக்கப்பட்ட முத்துச்சப்பரத்தை சிவபெருமான் உள்வீதி வெளி வீதி வேறு வேறு இரவு வேளையில் நாங்கள் இஞ்சால பார்ப்போம், சிவபெருமானை பார்ப்போம். கோபுரத்தை பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி.
பாருங்க கோபுரத்தின் அழகு தோற்றத்தை பாருங்க. ஒவ்வொரு தலங்களும் ஒவ்வொரு காவல் தெய்வங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார் பாருங்க. காவலர்கள் மிகவும் அழகாக இருக்கு பாருங்க. அழகாக வர்ணம் பூசப்பட்டு கம்பீரமாக நிமிர்ந்து நிற்குது தோன். ரைட், இங்கே பார்ப்போம். பாட்டு போட்டிருப்பதால பாட்டு கொஞ்சம் கேட்காம இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் பாட்டு போட்டிருக்குது, அதால் கொஞ்சம் சவுண்டு இல்லாமல் இருக்கும். அங்கே பாருங்க, மேடை எல்லாம் அமைத்திருக்கிறார்கள். கலை நிகழ்வுகள் நடக்கின்றதுக்காக மேடையும் அமைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு திருவிழாவுக்கும் மேடை அமைத்து அதில் கலை நிகழ்வுகள் நடக்கும். இங்கே பாருங்க மேடை. இதெல்லாம் வெளி வீதியில் இருக்குது, எல்லாம் வடக்கு வீதியில் இருக்கிறது. அப்படியே வந்தால் இங்கே பாருங்க கேணி மிகவும் அழகாக கட்டப்பட்டிருக்கு. இந்த கேணி ஒரு விசேஷம் என்னென்னு சொன்னால் அழகாக கட்டப்பட்டு நிறைய பாருங்க உள்ளுக்கு அன்னதான மடமாக கேணி வைத்திருக்கிறார்கள். உள்ளுக்கு பார்ப்போம், இந்த கேணி இருக்க உள்ளுக்கு பார்ப்போம்.
வரலாற்று சிறப்புமிக்க ஒட்டிசுட்டான் தாந்தோன்றீஸ்வரர் ஆலய எட்டாம் திருவிழா விஞ்ஞாபனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
எட்டாம்
ஒட்டிசுட்டான் பதியிலே சுயம்புருவாகி திருவருள் புரியும் ஒட்டிசுட்டான் தாந்தோன்றீஸ்வரருக்கு மங்களம் பொருந்திய விசுவாவசு வருடம் ஆணி உத்தரம் பதினெட்டாம் நாள் ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை எட்டாம் திருவிழா விஞ்ஞாபனம் சிறப்புற நடைபெற உள்ளது. பகல் நிகழ்வாக எம்பெருமானுக்கு சிறப்பு பூசைகள் இடம்பெற்று உள்வீதி வெளிவீதி வலம் வந்து எம்பெருமான் இருப்பிடத்தை அடைந்ததும் தாக சாந்தியும் அன்னதான நிகழ்வு நடைபெறும். இரவு நிகழ்வாக எம்பெருமானுக்கு விசேட வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று உள்வீதி வலம் வந்து யாழ் உணவில் புகழ் கரிகரன் குழுவினர் மங்கள வாத்தியத்தோடு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அழகிய முத்துச்சப்பரத்தில் எம்பெருமான் வெளிவீதி வருகை தந்து அடியவர்களுக்கு அருள் பாலிக்க உள்ளார். அக்கண்கொள்ளா காட்சிகளை அனைத்து அடியவர்களும் ஆசார சீரர்களாக வருகை தந்து எம்பெருமானின் அருளினை பெற்றுயும் வண்ணம் வேண்டுவதுடன் விசேட நிகழ்வாக உலக புகழ்பெற்ற யாழ் சக்சகோன் சகோதரர்களான ஆர்வை நவரூபன், ஆர்வை காண்டிவன் ஆகியோரின் இசை சங்கமம், வட்டுக்கோட்டை கலைநகர் கலைஞர்களின் பொம்மலாட்டங்கள், அத்துடன் யாழ் இணுவில் புகழ் நாதகானா சப்தஸ்வரன் பி எஸ் கரிகரன் குழுவினரின் விசேட லயசுத தமிழ்நாடு சங்கமம் இடம்பெற உள்ளது.
தரம் ஐந்துக்குட்பட்ட சிறுவர்களின் நடன நிகழ்வும் பரிசளிப்பு நிகழ்வும் நடன ஆசிரியர் தர்சன் அவர்களின் நெறியாள்கையில் பரதநாட்டிய கீர்த்தனை இடம்பெறும். எம்பெருமான் வெளிவீதி வலம் பெறும் சம நேரத்தில் அதிநவீன வான வேடிக்கைகளும் இடம்பெற உள்ளது. அடியவர்களே, ஆசார சீரர்களாக வருகிறது பூஜைக்குரிய பூக்கள், வில்வங்கள், பால், தயிர், இளநீர் மற்றும் அபிஷேக பொருட்களை கொடுத்துதவி எம்பெருமானின் இஷ்ட சித்திகளை பெற்றுவைக்குமாறு அன்புடன் அழைத்து நிற்கின்றார்கள் எட்டாம் திருவிழா உபயதாரர்கள்.
ஓம் நம சிவாய.
சிவனார் கங்கை கரையில் அமர்ந்த சீதள ஒளியே போற்றி. சிவவும் நம சிவாய. தவமே செய்யும் தபோவனத்தில் ஜோதிலிங்கமே போற்றி. ஹரவும் நம சிவாய.
வேதம் நம சிவாயம், நாதம் நம சிவாயம், பூதம் நம சிவாயம், போதம் நம சிவாயம்.
மணிபூரகமாய் சூட்சுமம் காட்டும் அருணாச்சலமே போற்றி.